என்ன சொல்வோம் சந்திரமதி?
என்ன சொல்வோம் சந்திரமதிக்கு ஏது சொல்வோம்?
சந்திரமதிக்கு சொல்வோம். வருவான் வருவான் என்று மணிமத்தை நிற்பாளு,
வருவாய் வருவாய்
மகன் வருவான் என்று மணிமத்தை
சந்திரமதிக்கு ஏது சொல்வோம்?
அம்பி, இப்ப நம்ம எங்க போறோம் தெரியுமா?
என்ன போறேன்?
இளவு சொல்ல போறோம். அது எப்பவும் போறதானே, என்ன புதுசா?
ஏண்டா அதுல கொண்டு போய் என்ன சேர்க்கிறியாடா?
அம்பி ஏன் நீ தான் முன்னாடி.
ஓஹோ, அது சரித்தேன்.
ஆ தலை இருக்க வாழாடப்படாது.
அதாவது பாம்பு பாம்புதுங்கிற ஊருக்கு போனா நடுத்துண்டம் நம்மளுக்கு தான்.
அது இல்லடா அம்பி,
எதா இருந்தாலும் எதா இருந்தாலும் சரி விடு.
அதனால ஒன்றும் இல்லை.
ஆ ஆமாம், இளவு சொல்லுவேன்.
உங்க வீட்டில் ஒரு கிழவி இறந்துருது, நீ என்ன சொல்லுவ? அப்போ நான் போய் ஊரெல்லாம் சொல்கிறேன், இல்லை ஒன்று தானே, அதை தான் முன்னாடின்னு சொல்ல வந்தேன்.
ஆமாம், அதை எப்படி முன்னாடி நானு பின்னாடி நீ, சரி விடு.
ஏன்டா அம்பி, நான் பாம்பும் பேல், நீ கடிச்சும் பேல், அவ செத்தும் பேல்.
ஆ ஆ சரி, பாவண்டா இருக்கட்டும்.
அதோ வாரான் இதோ வாரான் இனி வாரான், கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லணும்.
ஆ
போன உடனே உங்கள் மையன் இறந்துட்டான்னு சொன்னா ஒரு ஊருக்கு ரெண்டு ஊர் போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவோம். அதோ வாரான் இதோ வாரான் இனி வாரான், கொஞ்சம் கொஞ்சமா கூப்பிட்டு சொல்லிடுவோமா?
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமா. ஆமாம் ஆமாம்.
சந்தி மாமி ஒன்று
ஆ ஆ நான் விரல விடுறேன்.
யாருக்கு
சொ சொல்றதில்ல.
அப்படி சொல்லு, உனக்கு நீயே விட்டுக்கிறியா?
ஏ நீ சொல்லு, நான் வேற ஒன்று ரெண்டு எண்ணிக்கிறேன்.
அதான் நல்லது. சந்தி மாமி ரெண்டு, விருந்து மருந்து மூணு தடவை கட்டுப்படலாம், எதுவுமே கட்டாகாது.
மூணு. ஆமாம்,
சந்தி மாமி
ஐயா, நீங்கள் மட்டும் வந்திருக்கிறீர்களேப்பா. நான் பெற்ற மகன் எங்கேப்பா? நான் பெற்ற மகன் எங்கேப்பா? எங்கேப்பா? எங்கே?
அங்கே வார, அங்கே வர்றேன்.
மக்களால் உங்கள் பின்னே வந்த என் மைந்தன் எங்கே? ஒக்கவே அழைத்து போன என் லோகிதன் எங்கே? அப்பா அப்பா அப்பா. திக்கன என் வயிற்றில் தீ தன்னை மூட்டிடாமல் பக்கமே நடந்த செய்தி பகர்வீர் ஐயர் மாறே, ஐயர் மாறே, ஐயர் மாறே. உங்கள் பேர் தானே உண்மையை சொல்லுங்கள்.
உங்கள் வந்தாலே உண்மையை சொல்லுங்கள்.
உங்கள் பேர் தானே உண்மையை சொல்லுங்கள். பாலரே சொல்லுங்கள், சீலரே சொல்லுங்கள். எந்த மகள் லோகிதன் இன்னும் வர காணே, எந்த மகள் லோகிதன் இன்னும் வர காணே. அப்பா, நீங்கள் மட்டும் வந்துட்டீங்களே, நான் பெற்றவன் எங்கேப்பா?
மாமி மாமி, எங்க ரெண்டு பேர்த்த நம்பி தானே உங்க குழந்தைய அனுப்பிச்சேன்.
அம்மா, அப்பா, ஐயோ, அவனை பத்தி நினைக்க வேண்டாம்னு சொல்றீங்களே
அவளை பத்தி நீங்க நினைக்கவே வேண்டாம். இல்ல மாமி, நாங்க இருக்கும்போது நீங்க என்ன, அவர் மட்டும்தான் உங்களுக்கு பிள்ளையா?
ஐயா.
எங்களை பார்த்தா உங்களுக்கு குழந்தை மாதிரி தெரியலையா?
என் பிள்ளைய தவிர எனக்கு வேற எந்த ஆதரவுமே இல்லையப்பா.
அப்படி ஆதரவான குழந்தைக்கு போகும்போது பிடிச்சபடி சாதம் கொடுத்து விட்டேலாம்.
என்னப்பா செய்வது? நான் பெற்ற மகனுக்கு ஒரு பிடி சாது கொடுப்பதற்கு இந்த பாவி ஒரு அடிமையப்பா.
உங்களை மாதிரி நாங்கள் இல்லை மாமி, ரெண்டு பேரும் பிடிச்சபடி சாதம் கொடுத்தோம்.
வாங்கிட்டானா?
வாங்க மறுத்துட்டான் மாமி. சத்தியமே லட்சியம்னா என்னுடைய தாயும் தந்தையும் செய்த சத்தியத்தை தோழர் வந்து பங்குகளே, பங்கு வந்துடும் தோழர்களே, உங்கள்கிட்ட சாதம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான் மாமி.
வாங்கல.
ஐயோ,
இல்லைன்னா அவன் தான் பிள்ளை. அதுக்கப்புறம் தம்பி காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, கொஞ்சம் தண்ணியாவது கொடுறான்னு தண்ணியும் கொடுத்தான் மாமி. அதையும் வாங்க மாட்டேன்ட்டான் மாமி.
வாங்கிட்டானா?
ஓடுகிற கங்கையிலே ஒரு கை தண்ணி அள்ளுனான். காகம் எச்சில் படுத்தியது, கீழே விட்டுட்டான். ரெண்டாம் முறை அள்ளுனா மீன் குஞ்சு வந்தது, தண்ணியை கீழே விட்டுட்டான்.
பா, என்னப்பா சொன்னா?
மூணாம் முறை அள்ளும்போது சொன்னான் பாருங்கோ, தோழர்களே, எனக்காவது இந்த தண்ணீராவது கிடைத்தது, என்ன பெற்ற தாய்க்கும் தந்தைக்கும் இந்த தண்ணீராவது கிடைத்ததோ இல்லையோன்னா அவன் கண்ணில் தான் மாமி தண்ணி வந்துச்சு.
பார்த்தீங்களாப்பா, பார்த்தீங்களா இந்த தாயினுடைய நிலைமையை பார்த்தாயா? நான் பெற்ற மகனுக்கு பச்சை தண்ணியை கொடுப்பதற்கு கூட நான் பாவியாக இருக்கிறேனப்பா. எங்களுக்கு பச்சை தண்ணி கூட நிம்மதியாக கிடைக்கவில்லையே.
மாமி ஆனா சின்ன குழந்தையா இருந்தாலும் கதை சொல்லிட்டே வந்தான் மாமி.
கதையா?
ஆமா மாமி.
அவன் சின்ன சிறுவனாச்சுப்பா, அவனுக்கு என்ன கதையோ, என்ன கதையை சொன்னா?
மாமி ஐம்பத்தாறு தேசத்தின் தலைவர் என்னுடைய அப்பா மன்னர் தங்க தட்டிலே சாதம் சாப்பிட்டது, வெள்ளி கிளாஸிலே பால் குடிச்சது, மலர்களே நடந்து வந்த கதையெல்லாம் சொல்லிட்டு வந்தான் மாமி.
சரி
விஸ்வாமித்திர மாமுனிவர் வந்து எங்களுடைய குடும்பத்தை தாய் தனியாக தந்தை தனியாக என்னை தனியாக பிரித்து விட்டால் தோழர்களேன்னு சொல்லிட்டு வந்தான் மாமி.
சரி.
காட்டுக்கு போனோம், அவன் கதை முடிஞ்சு போச்சு.
கதை முடிஞ்சு போச்சு. அவன் சொல்லி வந்த கதை முடிஞ்சு போச்சு, வேற ஒண்ணுமே இல்லை.
ஐயா, என்னை இப்படி பயமுறுத்துறீங்களேப்பா. பெண்ணை கண்டா பேயுறங்குன்னு சொல்லுவாங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலையா? காட்டுக்கு போனோம், கதைய சொன்னா காடு வந்தது, கதை முடிஞ்சது. இப்படி ஒவ்வொன்றையும் சொல்றத பாக்குறப்போ அங்க என்ன நடந்ததுன்னு இந்த பாவிக்கு விவரமா சொல்றீங்களா? சொல்லுங்களப்பா. நடந்தது என்ன சொல்லுங்கள்,
நடந்ததென்ன சொல்லுங்கள்,
நடந்தது என்ன சொல்லுங்கள், வனத்தில் நடந்தது என்ன சொல்லுங்கள். ரவிக்குல பாலர்களே ஆ உற்றதென்ன சொல்.
நடந்ததென்ன சொல்லுங்கள், காட்டில் நடந்ததென்ன சொல்லுங்கள். ராஜகுல பாலர்களே, நடந்ததென்ன
தற்பை சமுத்துக்கள் சேகரித்தானோ தகப்ப முடியாமல் பின்னால் வாரானோ. தெற்பை சமுத்தைகள் சேகரித்தானோ, சுமக்க முடியாமல் பின்னால் வாரானோ. காட்டில் நடந்ததென்ன சொல்லுங்கள், காட்டில் நடந்ததென்ன சொல்லுங்கள்.
காட்டில் நடந்ததென்ன சொல்லுங்கள்.
ரவிக்குல பாலர்களே ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். அங்க என்ன நடந்தது எனக்கு விவரமா சொல்லுங்க
மாமி. அக்கரகரத்துக்கும் காட்டுக்கும் ரெண்டு வழி. நாங்க எப்பவுமே குறுக்கோழியில வந்துட்டோம். உங்க மையம் கோயந்தா கோயந்தையோட சேர்ந்து வந்துட்டு இருந்தான்
அப்பா.
திரும்ப கோயில்
மாமி. பொழுது அஸ்தமாயிருச்சு.
சரி,
மாவிளை முன்னை முஷ்டை எல்லாம் சேகரம் பண்ணிட்டான். உங்க மகன் ஒன்னும் மறந்துட்டான் மாமி.
என்ன
பெத்ததாய் அந்த குழந்தையா மறக்குமா மாமி?
என்னப்பா தெற்புகை தமிழகத்துக்கு வர முடியாதுப்பா.
தெற்ப கொய்ய மறந்துட்டான். தாத்தா பேசுவார்னு சொன்னோம். நாங்க புடிச்சபடி தரணும்னு சொன்னோம் மாமி.
வாங்கிட்டானா?
வாங்க மறுத்துட்டான். தோழர்களே, சிறிது நேரம் இதே இடத்தில் அமருங்கள். என் கையால் அறுக்க வேண்டும், என் தலையில சுமக்க வேண்டும், அப்பொழுதுதான் என்னுடைய தாயும் தந்தையும் செய்த சத்தியத்துக்கு பங்கு வரும்னு சொல்லி போனா மாமி.
போனா ஐயோ,
போயிட்டான்,
தெப்ப சேகரிக்க போயிட்டு வந்துடுறேன், கவலைப்படாத வந்துடுறேன்.
தெற்ப கொய்ய போயிட்டான் மாமி. பெரிய ஆலமரம், அதுக்கு கீழே பெரிய புத்து
சரி, புற்றடிக்க எதுக்கு போனா?
கரையாமுத்து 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 கரை.
கரையா முத்து மாமி. காத்து அடிச்சது இல்ல, தூசியெல்லாம் விழுந்து என் கண்ணில் தூசி விழுந்து நான் கண்ணை தொடச்சிக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி
அதுக்கு மேல இவன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்
அப்பா, என்னையா சொல்றீங்க? அவன் கண்ணுல தூசு விழுந்துருச்சா? உனக்கு என்னப்பா ஆச்சு?
அம்மா, ஆலமரத்துல பெரிய ஒரு புதர்,
ஐயா
அங்கதான் பெரிய தெப்ப புதர் மாமி.
சரி
அதுக்குள்ள மேல காலு வச்சேன், அம்மானு ஒரு சத்தம் திடீர்னு கீழே விழுந்துட்டா இவனுக்கு தான் தெரியும்.
அப்பா, அப்பா என்ன இப்படி சொல்லாம சொல்லி கொல்லாம இப்படி என்ன உயிரோட கொல்றீங்களேப்பா.
மாமி. இதுவரையுமே உங்களுடைய மனசு சங்கடப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாதுன்னு தான் நாங்கள் விளையாட்டா எல்லாமே பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் உண்மையை சொல்ல போகிறோம் மாமி. அந்த காசி விஸ்வநாதர், அந்த விசாலாட்சி உங்களோட வாழ்க்கையில நிறைய விளையாண்டுக்கிட்டு இருக்கு மாமி. இப்போ சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு உங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன் மாமி.
அப்பா
ஆ ஆ ஆ அழுவதால் ஒன்றுமில்லை அம்மையே சொல்லை கேளாய், பொழுதும் சாயும் முன்னே,
அப்பா என்னய்யா?
பொழுதும் சாயும் முன்னே பாலகன் பாம்பு தீண்டி இருந்தான். ஐயோ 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 ரெண்டு சொன்னேன், சொல்லாதடா சொல்லாதடான்னு கேட்டியா?
போட விளக்காத பயில நீ தான் சொல்லிவிட்ட.
ஏண்டா அடுத்து இந்த மாவுக்கு தான் நாடகமா?
டேய் டேய், அதோ லோகிதாசி வரேன்னு சொன்னா உடனே எந்திரிச்சுக்கும், ஓடி போயிடலாம்.
அப்படியா? நான் கூட இன்னொரு அட்வான்ஸ் கிடைக்கும்னு நினைச்சேன், போச்சா?
எங்க
மாமி அதோ பாருங்க உங்க மையன் வந்துட்டு இருக்கேன்.
அப்பா தேவதாசா, என்னை இப்படி தனிமரமா தவிக்க விட்டு போயிட்டியேடா. என்னை இப்படி பட்ட மரமா பதற விட்டு போயிட்டியே. என்னை யாரும் இல்லாத பாவி ஆக்கிட்டு போயிட்டியே. அப்பா, நான் எங்கடா போவேன்? எனக்கு யாரடா தெரியும்? அப்பா மகனே பாம்பு, ஆயா மகனே பாம்பு, அப்பா மகனே பாம்பு, ஆயா மகனே பாம்பு, அலறியே துடி தாயோடா. மகனே மகனே மகனே,
அப்பா மகனே பாம்பு, ஐயோ மகனே பாம்பு, அரவம் காளி
நான் பெற்ற செல்வமே. அப்பா
மகனே மகனே.
அம்மா அம்மாவென்று, அப்பா அப்பாவென்று, அம்மா அம்மாவென்று, அப்பா அப்பாவென்று அலறியே துடித்தாயோடா. மகனே மகனே மகனே,
அம்மா அம்மாவென்று அப்பா அப்பாவென்று அலறி துடி தாயோடா மகனே மகனே.
நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, வேறில்லா மரமானேண்டா. மகனே மகனே மகனே.
நீரில்லா கிணறானே நிலையில்லா வரமானே வேறு என்ன செய்வேண்டா மகனே மகனே.
பட்ட மரமுமானேன் வெட்ட வீரகுமானேன், பட்ட மரமுமானேன் வெட்ட வீரகுமானேன், வேலிக்கே முள்ளு மானேண்டா. மகனே மகனே மகனே. அப்பா, நான் பெற்ற செல்வமே, நான் பெற்ற தங்கமே. அப்பா, உன் தாய் நான் கட்டிய கணவரை தான் பிரிந்தேன் என்று எண்ணி இருந்தேனடா. உன்னையும் இழந்து விட்டேனே அப்பா. உன்னை பத்து மாதம் சுமந்து பாலூட்டி தாளாட்டி உன்னை வளர்த்து அந்த காட்டில் வாழும் பாம்புக்கு உன்னை இரை கொடுத்துட்டேனேடா. அந்த காட்டில் வாழும் பாம்புக்கு உன்னை இரையாக கொடுத்துட்டேனே அப்பா. ஐயா, உன் தாய்க்கு ஏற்பட்ட நிலைமை யாருக்குமே வரக்கூடாதேடா, எவருக்குமே வரக்கூடாதே அப்பா. அப்பா, எல்லோரும் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது எதற்காக? அவர்கள் கடைசி காலத்தில் இருந்ததற்கு பிறகு அவர்களுக்கு கொள்ளையிடுவார்கள் என்றுதானே பெற்று வளர்க்கிறார்கள். உன் தாயும் தந்தை உன்னை பெற்று வளர்த்தது எதற்காக? நாங்கள் இறந்ததற்கு பிறகு எங்களுக்கு கொள்ளையிடுவாய் என்று உன்னை பெற்று வளர்த்துமேடா. அந்த ஆண்டவன் உனக்கு கொள்ளையிடும்படி உனக்கு கொள்ளையிடும்படி தலையில் எழுதி வைத்து விட்டானேடா, என் தலையில் எழுதி வைத்து விட்டானேடா. இறந்தாயோ என் மகனே பாலா, என் மகனே சீலா, நீ என்னையும் விட்டு வானம் தன்னிலே.
இறந்தாயோ என் மகனே பாலா, என் மகனே சிவா, என்னைய விட்டு வளர்ந்தனிலே.
அப்பா என்னையும் விட்டு வானம் தன்னிலே.
என்னைய விட்டு வளர்ந்தலிலே,
அப்பா என்னையும் விட்டு வளர்ந்தனிலே
அட என்னைய விட்டு வளர்ந்தலி, அட என்னைய விட்டு வளர்ந்தலி, அட என்னைய விட்டு வளர்ந்தலி, அட என்னைய விட்டு வளர்ந்தலி.
மாட்டாயோ அடா என் மகனே பாலா, என் மகனே சீலா, நீ மாளுவாய் என்று அறியேனடா.
மாண்டாயோ என் மகனே பாலா, என் மகனே சீலா, என்னைய விட்டு வளர்ந்தலிலே,
அப்பா என்னையும் விட்டு வானம் தனிலே,
என்னைய விட்டு வளர்ந்தலிலே,
அப்பா என்னையும் விட்டு வானம் தனிலே,
என்னைய விட்டு வளர்ந்தலிலே, அட என்னைய விட்டு வளர்ந்தலி, அட என்னைய விட்டு வளர்ந்தலி, அட என்னைய விட்டு வளர்ந்தலி, அட என்னைய விட்டு வளர்ந்தலி.
அண்டலோகம் சேர்ந்தையோடா பாலா, சேர்ந்தையோடா சீலா, இந்த பாவிக்கு யாரு துணை எனக்கு இல்லையடா.
அன்றலோகம் சென்றாயடா பாலா, சென்றாயடா சீலா, யாரு துணையாடா லோகிதன்,
அப்பா யாரு துணை எனக்கு இல்லையடா,
அட யாரு துணை எனக்கு இல்லையடா,
அப்பா யாரு துணை எனக்கு இல்லையடா.
அட யாரு துணை எனக்கு இல்லையடா, அட யாரு துணை எனக்கு இல்லையடா, யாரு துணை எனக்கு இல்லையடா, அட யாரு துணை எனக்கு இல்லையடா, அட யாரு துணை எனக்கு இல்லையடா.
துய்யோனே பொக்கிசமே, நான் பெற்ற சுந்தரமைந்தனே லோகிதனே,
துய்யோடு பொற்கிலேயே அட சுந்தரமைதன லோகிதனே,
சுந்தரமைந்தனே லோகிதனே,
சுந்தரமைந்தனே லோகிதன்,
சுந்தரமைந்தனே லோகிதனே,
சுந்தரமைந்தனே லோகிதன், அட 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 சுந்தர
கையால் உனை எடுத்தா, இந்த கையால் உனை எடுத்தா களையாருமோடா துயர் தீருமோடா,
கையால் உனை எடுத்தால், இந்த கையால் உனை எடுத்தால் கலை ஆறுமட துய திருமடா,
ஆறுமோடா துயர் தீருமோடா.
ஆறுமட துய திருமடா, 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 ஆறுமட துய
அம்மா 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 என்று சுத்தி சுத்தி வருவியடா. அந்த முத்தான சொல்லை நான் எப்பொழுதுடா கேட்க போகிறேன் அப்பா? அந்த முத்தான சொல்லை நான் எப்பொழுதுடா மறக்க போகிறேன் கண்ணே? முத்தே மரகதமே, நான் பெற்ற முப்பது கோடி திரவியமே.
முத்தே மரகதமே நான் பெற்ற முப்பது கோடி திரவியமே,
தேவதாசா அப்பா முப்பது கோடி திரவியமே,
அட முப்பது கோடி திரவியமே,
முப்பது கோடி திரவியமே,
முப்பது கோடி திரவியமே, அட முப்பது கோடி திரவியமே, அட முப்பது கோடி திரவியம், அட முப்பது கோடி திரவியம், அட முப்பது கோடி திரவியம்.
எல்லாமே போச்சேடா, எல்லாமே முடிஞ்சு போச்சேடா. நான் எங்கடா போவேன்? எனக்கு யாரடா தெரியும்?
கண்ணே மணியே முத்தே மரகதம் என்று பாலூட்டி தாளாட்டி உன்னை வளர்த்து அந்த பாம்புக்கு நான் பலியாக கொடுத்துட்டேனேடா. அந்த காட்டில் வாழும் பாம்புக்கு உன்னை இரையாக கொடுத்துட்டேனேடா. அப்பா, உன் தாயின் மீது இரக்கம் காட்டுவதற்கு இந்த பூமியில் எவருமே இல்லையப்பா. உன் தாயின் மீது இரக்கம் காட்டுவதற்கு இந்த பூமியில் எவருமே இல்லையப்பா. உன் தாய் நெஞ்சம் அளிக்கிறதேடா. அப்பா, நான் பெற்ற செல்வ மகனே, நான் பெற்ற தங்க மகனே, உன் தந்தை அன்றோ நாள் என்ன தெரிவித்தார் தெரியுமா? கண்ணே சந்திரமதி, நாம் இருவரும் மீண்டும் ஒரு நாள் சந்திக்கும் வேளை வந்தால் நான் பெற்ற மகனை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னாரேடா. உன் தந்தை வந்து, அம்மா சந்திரமதி, நான் பெற்ற மகன் எங்கேம்மா, நான் பெற்ற மகன் எங்கே எங்கே என்று கேட்டார். உன் தந்தைக்கு நான் என்னடா பதில் சொல்ல போகிறேன் அப்பா? உன் தந்தைக்கு நான் என்னடா பதில் சொல்ல போகிறேன் அப்பா? உன் தாயும் தந்தையும் உன்னை பத்து மாதம் சுமந்து பாலூட்டி தாளாட்டி உன்னை வளர்த்து உன்னை எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும் என்று எண்ணி இருந்தும் தெரியுமாடா? அந்த எண்ணிய எண்ணம் எல்லாம் வீணாகி போச்சே. அந்த எண்ணிய எண்ணம் எல்லாம் மண்ணாகி போச்சேடா, மண்ணாகி போச்சேடா. மலர்ந்து மலராத பாதி மலர் போலே வளரும் திலை வண்ணமே, வந்தும் விடிந்தும் விடியாத காலை பொழுதாக பொழிந்த தமிழ் மன்றமே. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போலே வளரும் கிளி வண்ணமே, வந்தும் விடிந்தும் விடியாத காலை பொழுதாக பொழிந்த தமிழ் மன்றமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, மலர் பொதிகை மலர் தோன் மதுரை நகர் கண் பொழிந்த தமிழ் மன்றமே. யானை படை வென்று சேனை படை வென்று ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழிகண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா. கடிகாரம் வீரமணியார் கலந்து மனம் பேசுவார், ஓ கலந்து மனம் பேசுவாய். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல் வளரும் திலீபன் அமே, விடிந்தும் விடியார் காலை பொழுதாய் பொழிந்த தமிழ் மன்றமே. கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல் கலந்து பிறந்தோ மடா, இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிரோ அன்பே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிரோ. ஆண்டாண்டு அழுதாலும் மாண்டோர்கள் திரும்ப வரும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி அழுது புலம்பிக் கொண்டு இருந்தால் நான் பெற்ற செல்வத்தை எப்போது பார்ப்பது? அதோ அஸ்லாத்மர் வருகிறார்கள். அவர்களிடம் சென்று நான் பெற்ற மகன் எங்கே என்று தெரிந்தறிந்து ஓடி வருகிறேன். அப்பா வருகிறேன். என்னை கண்விழிப்பிழித்து கௌரவப்படுத்திய அம்மா அனைத்து உள்ளங்களுக்கும் ஐயா அண்ணா அவர்களுக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி, அம்மா அவர்களுக்கு நன்றி, நன்றி கிடந்த வணக்கம். ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி கிடந்த வணக்கம். ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி கிடந்த வணக்கம்.
மாமி,
நான் பெற்ற மகன் இறந்து விட்டான் என்று சொன்னவுடனே என் மகன் எந்த இடத்தில் இறந்து கிடக்கிறான் என்ற செய்தி கூட கேட்டறியவில்லைப்பா.
பெரிய ஆலமரத்திற்கு கீழே தாங்களுடைய மகன் இறந்து கிடக்கின்றான் மாமி.
என் மகன்
அவன் மேலே பெரிய பாரங்களை தூக்கி வைத்து கொண்டிருக்கின்றோம் மாமி.
அவன் மீது பெரிய பாறைகளை வைப்பதற்கு நீங்கள் கண்ணேற்ற படித்தவர்கள்.
மாமி, இறந்த குழந்தையை நாய் நரிகள் இழுத்துச் செல்லாமல் பாதுகாப்பாக இருப்பதற்காகத்தான் நாங்கள் பாரங்களை வைத்தோம் மாமி. எங்கள் நெஞ்சை கல் நெஞ்சாக்கி கொண்டு தாங்களுடைய குழந்தையை பத்திரமாக இருக்க வேண்டும் என்று தான் கல்லை தூக்கி வைத்தோம் மாமி. எங்களை மன்னித்து விடுங்கள். தாங்களுடைய பாலகனை தாங்கள் பார்த்து வருவதற்காக ஆடு மாடுகளை மேயாதையிலே வழிமார்க்கமாக போட்டு வந்திருக்கின்றோம்.
நன்றி, நன்றி கிடந்த வணக்கம்.
அவ்வழியாக சென்றால் தாங்களுடைய பாலகனை பார்த்து வரலாம் மாமி.
ஆகட்டும்.
கடைசியாக உயிர் போற நிலையில் ஒரு வார்த்தை சொன்னார் மாமி.
என்ன வார்த்தையப்பா?
அதற்கு தான் வாக்கு மூலம் என்று சொல்வார்கள். இறுதியான ஒரு வார்த்தை. இந்த பிறவியில் என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை தோழர்களே. மீண்டும் பிறவி என்று ஒன்று இருந்தால் என்னுடைய தாயின் கர்ப்பறையிலே நான் பிறக்க வேண்டும், என்னுடைய தந்தைக்கே நான் மகனாக பிறக்க வேண்டும், அவர்களை கடைசி வரை கண்கலங்காத நல்ல மகனாக அவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தங்களுடைய குழந்தை உயிர் பிரிந்து விட்டது மாமி.
வேண்டாம், வேண்டாம் அப்பா, எங்களுக்கு பிறப்பே வேண்டாம் ஐயா, எங்களுக்கு பிறப்பே வேண்டாம் ஐயா. நீ சுமந்த சுமையெல்லாம் போதாது என்ன, நீ இறந்தும் கூட உன் நெஞ்சில் பெரிய பாரங்களை சுமந்திருக்கிறாயப்பா. வருகிறேன், உன் தாய் உன்னை எடுத்து அடக்கம் செய்வதற்கு ஓடி வருகிறேன். ஆனால் உன் தாய் ஒரு அடிமை, என்னை விலை கொண்டு வேதிரம் சென்று விடைபெற்று அதிவிரைவில் உன்னை காண்பதற்கு ஓடோடி வருகிறேன் அப்பா. வருகிறேன், வருகிறேன்.